அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்மையில செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து தண்ணீருக்கான மாநாடு அப்படிங்கிறது ஒரு நிகழ்வு நடத்தியிருந்தார்.
ம். ம்.
எந்த அளவுக்கு வந்து குடிநீரோட அவசியம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு, அது அவசியம் நீங்க நினைக்கிறீங்களா இல்ல அது ஒரு
ஆமா. கண்டிப்பான முறையில் அது ஒரு முற்றுப்புள்ளி தான் அது.
சரிங்க. ம்
கண்டிப்பான முறையில் அது தண்ணின்றது ஒரு தேவையான பொருளானது, தண்ணி மெயினானது. அது இருந்தாத்தே ஒரு இது.
ம் ம் இன்னைக்கு இந்த குடிநீரை பத்தி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துற அளவுக்கு தான் இன்னைக்கு சூழ்நிலை இருக்குன்னு நினைக்கிறீங்க.
ம்.
தண்ணீர் முக்கியம்னு எல்லாத்துக்கும் தெரியும்ல, அதுக்கப்புறம் ஏன் அதை பத்தி பேசணும்?
ஆமா. பேசினாருன்னா அது ஒரு சிக்கனப்படுத்தணும் தண்ணிகளை, வீண் செலவழிக்காம வெட்டியாவில் தண்ணி திறந்து இது பண்றது, ஒரு குடிநீரை ஒரு சிக்கனப்படுத்துறதுன்னா ஒரு மழைநீர் சேகரிப்பு எப்படி சுத்தம் பண்ணி நம்ம குடிக்கிறதுக்கு தேவையான பொருளை நம்ம மழை தண்ணி இல்லாட்டி காலத்துல அந்த ஒரு சுத்தமான ஒரு கிடங்கு தோண்டி அந்த மழைநீர் சேகரிப்பு பண்ணிட்டு அதை ஒரு விழிப்புணர்வு பண்றதுன்னா ஒரு நல்லது தாங்க.
ம் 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 நல்லதுதான் அப்படிங்கிறீங்க. ஆனா இதை ஏன் மற்ற அரசியல் கட்சிகள் முன்னெடுக்கிறது இல்லை?
அது அவங்களுக்கு தேவையானதை ஒரு விவசாயம் சார்ந்தப்பட்டது, ஒரு மாடு மலங்கள்ல மேய்க்கிறது எல்லாமே கரெக்டாக இது பண்றாரு. ஆனா மற்றதுல வந்து விவசாயம் ஒரு பண்றதுல அரசியல் இது இல்லை.
மற்ற அரசியலுக்கு விவசாயம் ஒரு பொருட்டே இல்லைங்கிறீங்க.
இல்லை இல்லை இல்லை.
ஓகே. ஆனா இன்னைக்கு மக்கள் படக்கூடிய எல்லா கஷ்டங்களையுமே அடிப்படையில இருந்து வெளியே பேசுறாரு அப்படிங்கிறப்ப அவருக்கு அந்த அனுபவம் இருக்குங்கிறீங்களா?
ம். அது ஓப்பனா பேசையில எல்லாம் ஒரு இருக்கு இருக்கு இருக்கு.
இருக்கு. சிறப்பு. ஒரு அடித்தட்டு மக்கள் இருந்து வளர்ந்து வந்த ஒரு அரசியல்வாதி அப்படிங்கிறத வந்து சீமான் நம்ம எடுத்துக்கலாமா?
ஏத்துக்கலாம் ஏத்துக்கலாம் ஏத்துக்கலாம்.
ஏத்துக்கலாம். இப்போ இவரோட சிந்தனையை பொறுத்த வரைக்கும் அடிப்படை கல்வி, தரமான மருத்துவம், தரமான கல்வி, இது எல்லாத்தையுமே நாங்க வந்து இலவசமா கொடுப்போம்னு சொல்லி வர்றாரு.
ம். ம்.
அந்த கோட்பாடுல உங்களோட சிந்தனை.
அது கண்டிப்பான முறையில் அது நடந்தா எல்லா மக்களுக்கும் ஏழை மக்களுக்கு நல்லா பெனிஃபிட் ஆகும்.
ஆனா இன்னைக்கு வாக்களிக்கிறதுன்னு ஒரு விஷயம் வரும்பொழுது மக்கள் சீமான் அவர்களுக்கான ஆதரவு கூடிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா இல்ல குறையுதுன்னு நினைக்கிறீங்களா?
ம். ஓரளவு நான் கேள்விப்பட்ட அளவுக்கு நெருக்கி போய்க்கிருக்கு சீமானுக்கு.
நெருங்கி போயிட்டு அதாவது கூடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, ஓடிக்கிருக்கு.
கூடிக்கிட்டு இருக்கு. இப்போ அண்மையில வந்து கல் இறக்குறதுக்கு ஒரு நிகழ்வு நடத்தினாரு.
ஆமா.
அதே மாதிரி ஆடு மாடுகளை மலை மேலே ஏற்றி மேய்ச்சல் நிலத்துக்கு ஒரு நிகழ்வு நடத்தினார்.
ஏத்துனு. ஆமா.
மரங்களுக்கு ஒரு மாநாடு நடத்தினாரு. இப்ப தண்ணீருக்கான ஒரு மாநாடு, அடுத்து கடல் அம்மா மாநாடுன்னு ஒன்று நடத்துறாரு.
ம். ம்.
இந்த நிகழ்வுகள் நடவடிக்கைகள் எல்லாமே
ம்.
வாக்கு நோக்கி அரசியல் பண்ணி வாக்கு அதிகரிக்கும்னு நினைக்கிறீங்களா?
அது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு விவசாய சார்ந்தப்பட்டதை ஒரு கருத்து தெரிவிச்சு ஒரு மக்கள் மூலியமாத்தே அவர் போறாரு. ஒரு கட்சின்னு ஒண்ணு என்னை கூடி சேர்ந்து இவ்வளவு கூட்டம் சேருங்க அப்படின்னு அவர் எதிர்பார்க்கல. விவசாய மக்களுக்கு நல்ல தேவையானதை இதை பயன்படுத்துங்க, இதை செய்யுங்க, மக்களுக்கு எல்லாம் நல்லா இருக்கணும்னு அந்த விழிப்புணர்வு பண்றதாவது.
விவசாயம் என்பது முக்கியம், உணவுங்கிறது முக்கியம், அது இருந்தால் தான் நம்ம உயிர் வாழ முடியுங்கிறத
ம்.
அந்தனாலதான் அந்த பெனிஃபிட்ல அவர் இது பண்றாரு.
இப்ப நம்ம சரியா புரிஞ்சுட்டோம், அதாவது நான் சரியா புரிஞ்சுட்டேன்னா இவர் வந்து நல்ல விஷயங்கள் செய்துட்டே இருப்பாரு.
ம். ம்.
நமக்கு தேவையான அரசியல் தலைவன் இவர் தாண்டான்னு நினைக்கிறவங்க வாக்களிப்பாங்க, வாக்களிப்பாங்க,
வாக்களிப்பாங்க. கண்டிப்பான முறையில தெரிஞ்சவங்க 100% அவர் தான் நினைச்சா வாக்களிச்சிருவாங்க.
வருவாங்க. அதாவது அந்த வாக்கு அரசியல் செய்யாம சேவை அரசியல் அப்படிங்கறத முழுக்க முழுக்க இறங்கி செய்யறாருங்கிற மாதிரி இருக்கு.
ம். முழுக்க. ஆமா.
இப்போ எங்கேயாச்சும் ஒரு இடத்துல சீமான் அவர்கள் வந்து ஜாதி அரசியலை முன்னெடுத்து பண்றாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ம். அதெல்லாம் இல்ல.
இல்ல.
இல்ல, எல்லாம் பொதுப்படையாத்தையும் செய்யறாரு.
ம் ம் ம்
இப்ப வேற எதா இருந்தாலும் மாற்றம் எதா இருந்தாலும் இவர் தான் ஒரு முன்னிலையில் நின்று செய்யறாரு.
ம்.
மற்றது எதா இருந்தாலுமே பரவாயில்லாம செஞ்சுருக்காரு.
சிறப்பு.
பேசுறதெல்லாம் இருந்தாலும் இதுல இருந்தாலும் எதா இருந்தாலும்.
இன்னைக்கு வந்து இளைஞர்கள் பலர் வந்து சினிமா மோகத்தின் ஈர்ப்பினால் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட தமிழக வெற்றி கழகம் ஒரு கட்சி பண்ண நிற்கிறாங்க.
ம்.
அவர் வந்து என்னடா செய்வாருன்னு கேட்டோம்னா அவங்களுக்கு பதிலும் இல்லை.
ஆமா.
ஆனா ஒரு ஈர்ப்புங்கிற ஒரு விஷயம் மட்டும் அங்க இருக்கு.
ம்.
அந்த ஈர்ப்புல இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஓகே சீமான் சொல்லக்கூடிய அரசியல் சரின்னு சிந்திச்சு இந்த பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இருக்கு இருக்கு.
இருக்கு. அதே மாதிரி இன்னொரு கேள்வி கேட்டீங்கன்னா, சீமானுக்கு ஆதரவாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள், இயற்கை, இவர்கள் ஏதோ ஒரு காரணத்தினால தவெகவுக்கு ஆதரவா போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ம். அது இல்ல.
இல்ல. என்ன காரணம்?
அவரு சினிமாவில் நடிச்சதுனால ரசிகர்கள் கூடுதல் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து ஒரு இது இருக்கு.
சரி,
மற்ற அந்த விவசாயம் இது செய்யறவங்களுக்கு வந்து இவருக்கு வந்து கொஞ்சம் பெனிஃபிட் இருக்கு.
அப்ப நான் இதை கரெக்டா எப்படி முடிக்கிறதுனா, ஒருத்தன் நான் யாருக்கு வாக்களிக்கணும்னு சிந்திச்சான்னா அவன் வாக்கு யாருக்கு போகும்?
ம். ம். சீமானுக்கு.
சீமானந்தன் போகும்.
ஆமா.
சரி, நான் ஒரு வாக்கு எனக்கு இருக்கு, சரி ஏதோ என் ஃப்ரெண்டு போடுறேன் நான் போய் போடுறேன், எனக்கு வேற பிடிக்கும் நான் போய் போடுறேங்கிற வாக்கு யாருக்கு போய் சேரும்?
ம். ம். சீமானுக்கு.
அதுவும் சீமானு தான் போகும்னு நினைக்கிறேங்க.
ம்.
சிறப்பு. ஏன்னா இப்ப இந்த ஒரு தாக்கம் இருக்குங்கிற ஒரு கருத்து வந்து வெளியே தெரியப்படுத்திருக்காங்க.
ம்.
செந்தமிழ் சீமான் அவர்கள் வாக்குக்கு காசு கொடுக்கறதே இல்லை அப்படின்னு ஒரு கூற்று வைக்கிறாங்க. அது உண்மையா?
உண்மைதான்.
உண்மைதான்.
காசுலாம் யார் தேவை?
அவர் கொடுக்கறது நீங்களே நேரில் பார்த்துருக்கீங்க, அப்படி கொடுக்கறதே கிடையாது.
இல்ல இல்ல
இப்ப நீங்க இருக்கக்கூடிய இடத்துல வந்து அப்படி ஒரு வாய்ப்பு இல்லை.
இல்ல இல்ல.
சிறப்பு சிறப்பு. இப்போ கல்வி, மருத்துவம் இது ரெண்டையுமே ஒருத்தருக்கு இலவசமா கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு மற்ற எதுவுமே இலவசமா கொடுக்க தேவையில்லை அப்படின்னு ஒரு கருத்து முன் வச்சிருக்காரு.
ம். ம். கல்வி புரியல.
கல்வி, மருத்துவம் இது ரெண்டையும் ஒரு குடும்பத்துக்கு இலவசமா கொடுத்துட்டா மற்ற வேற ஏதாவது இலவசமா கொடுக்க தேவையில்லை.
ம்.
மின்சாரத்தையோ போக்குவரத்தையோ இல்ல வேற ஏதாச்சும் அரிசியவோ எல்லாம் கொடுக்க தேவையில்லை, அவங்களே தற்சார்பா இருந்துக்குருவாங்கன்னு சொல்றாரு.
ம். ம். ஆ. ம். அதானே கண்டிப்பா நம்ம ரெண்டு தானே முதல்ல முக்கியம்.
ம்
கல்வியும் மருத்துவம் தானே இப்ப உள்ள இதுக்கு வந்து அது ரொம்ப முக்கியம்.
ம் ம் ம்
அவங்க விவசாயம் பண்ணி சாப்பாட்டுக்கு தேவையானதை எடுத்துக்கிடுவாங்க.
ம் ம் ம்.
அது இருந்தா தானே, ரெண்டு இருந்தா தானே இது பண்ண முடியும்.
சரி, இப்போ திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இப்போ புதுசா வந்து இது தமிழக வெற்றி கழகம், இவங்க 3 பேர் இருக்காங்க அப்படின்னா இதெல்லாம் தாண்டி சீமானுக்கு ஆதரிக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி ஒரு பதில் நீங்க சொல்லுங்க?
ம். இந்த மாதிரி இப்ப
இவங்க 3 பேர் இருக்காங்க. இதுல வந்து தவெக புது கட்சி, மீதி 2 பேருமே வந்து பழைய கட்சி.
ம். ம்.
அவங்க ஓட்டு போட்டுட்டோம், அவங்க நம்ம பார்த்துட்டோம்.
ம்.
என்ன காரணத்துக்காக சீமானை நம்ம மாத்தி தேர்தல் இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இவர் தேர்தலில் வந்தாருன்னா சட்டம் ஒழுங்கு கரெக்டாக இருக்கும்.
சிறப்பா இருக்கும்.
சட்டம் ஒழுங்குன்றது இப்போ உள்ள இளந்தாரிய பூராமே கிங்ஸுக்கு ஓவர் அடிமை.
மதுக்கு
மதுவை வந்து முதல்ல காலி பண்ணணும்.
ம் ம்
காலி பண்ணிட்டாங்கன்னா அவர் சொன்ன மாதிரிக்கு பணம் இதை ஏறி அதில் ஒரு நாட்டு இதை சாப்பிட்டுக்கலாம், இதே மாதிரி கல் இறக்கி சாப்பிட்டுக்கலாம்.
ம் கல் இறக்கி
அது ஒரு மருத்துவ குணம் வந்து.
இருக்கும்.
மற்றது இந்த சாராயம் இது வந்தது.
சரி, அதாவது உங்க சிந்தனையில வந்து செந்தமிழ் சீமான் அவர்கள் வந்து சொன்னா அதை செய்வாருன்னு நினைக்கிறீங்க இல்லையா? ரொம்ப நேரம் ஒதுக்கி உங்களுக்கு எனக்கு ஒரு கருத்து கொடுத்திருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம்.
சரி, நன்றி.
நன்றி.